அப்ப தியானம்னா என்ன அர்த்தம்? பற்று அற்ற இறை வழிபாடு. தியானம் செய்யும் பொழுது எந்த விதமான வேண்டுதலும் நமக்கு உள்ளே இருக்க கூடாது. அது இருந்ததுன்னா தியானம் வராது. அதனாலதான் மகரிஷி பார்த்தார், என்ன பண்ணாரு? thavam முடிஞ்ச பிறகு கடைசியில் என்ன சொல்றாரு? தவத்தினுடைய முடிவுல தவ ஆற்றல் உடல் முழுவதும் பரவட்டும், உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும்.
தவத்தை நிறைவு செய்ய
தவத்தை நிறைவு செய்த பிறகுதான் என்ன சொல்றாரு மகரிஷி?
வாழ்த்து.
வாழ்க்கையை துணையை வாழ்த்து.
அதை கூட தவத்துல வாழ்த்து, நிறைவு செஞ்ச அப்புறம் வாழ்த்துறாரு.
தவத்தில் வாழ்த்தலே. ஏன்னா thavam முடிந்த பிறகு நீயே எதுவாக இருக்கிறாய்?
அதுவா
எதுவாக? இறையாகவா? இறையாகவா? சொல்லு, கரெக்டா சொல்லணும். எதுவாக இருக்கிறோம்? இப்போ அங்கே கடவுள்னு சொன்னா இங்க யார் அது?
கடவுள் கடவுள் தான்.
அங்க கடவுள், இங்க இங்க நானு.
கடவுள் கடவுள்
அப்ப நான் யாரு?
கடவுள் கடவுள்
நான் யாரு? கடவுள். நீங்க ஒரு நூறு தடவை சொல்லி பாருங்களேன், நான் கடவுள்னு சொல்லி பாருங்க.
கடவுள் உள் கடவுள் உள் கட
ஒரு பத்து தடவை சொல்லுங்க, நான் கடவுள். நீங்க ஒரு பத்து தடவை சொல்லிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு போனீங்கன்னா, நம்ம கிளாஸ் எப்படி வந்து கேட்டாங்கன்னா நான் கடவுள். உங்க வீட்டுல அதை தான் நீங்க சொல்லுவீங்க. ஏன் நான் கடவுள்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா நமக்குள்ள என்ன வந்துடும்? அகங்காரம் வந்துடும். அப்ப நாம அப்படி சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? அதுவே நானாக இருக்கிறது. வார்த்தையில மாத்தணும். அப்ப அதுவே நானாக இருக்கிறதுன்னு சொன்னால் அதுதான் நானு அப்படின்னு சொன்னா, அப்ப நான் என்பது அந்த இடத்துல ஒண்ணு இல்லை. அப்ப அதுவே நானாக இருக்கிறது, அதுவே நானாக இருக்கிறதுன்னு சொன்னால் ஏன் நான் என்பது அந்த இடத்துல இல்லை. அது இருக்கின்ற இடத்திலே என்ன இருக்கிறது? தான் அது அது எங்க இருக்கிறது?
அது இருக்கிறதுல என்ன இருக்கு?
அது
சுத்தவெளி.
அண்டங்கள் முழுவதும் ஆக்கவும் காக்கவும் அழிப்பதும் அதுவே அறிந்திடுவாயே. எங்கும் எதிலும் எதன் உள்ளும் அதுவே என்னுள்ளும் உன்னுள்ளும் இருப்பது அதுவே. அது எது?
இறை.
அது அதுதான் அது.
இறை.
அது இருக்கின்ற இடத்திலே என்ன இருக்கிறது? ஆஹ் வாங்க, நீங்க தான் சொல்றீங்க. என்னது? சுத்த வெளி. நான் என்ன பேசாம சொல்றேன், போச்சு போ சுத்தம் அப்படின்னு
அடிக்கடி சொல்றேன் பாரு, நம்ம நிறைய இந்த வார்த்தை
ஆஹ் சுத்தம்னு என்ன அர்த்தம்? ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல என்ன இருக்கிறது? ஒன்றும் இல்லை. ஒன்றுமில்லாத இடத்திலிருந்து வந்தது யாரு? ராமன். அப்போ ஒன்றுமே இல்லாத இடத்துல இருந்து வந்த எங்கிட்ட என்ன இருக்கிறது?
ஒன்றும் இல்லை.
அப்ப எல்லாரும் மொத்தமா இங்க விட்டுட்டு போயிடணும்.
ஆமா, அதான் உங்ககிட்ட ஒண்ணும் இல்லல்ல.
ஒன்றுமில்லாத இடத்திலிருந்து வந்த எங்கிட்டையும் ஒன்றுமே இல்லை.
ஒண்ணுமே
இப்ப சொல்லலாம், சார் சொந்தமா வீடு இருக்கு, இருக்கா? நகை இருக்கு, கடன் இருக்குது இல்லையா? எல்லாமே இருக்கே, சொத்து இருக்கு, கார் இருக்கு, பைக் இருக்கு, எல்லாமே இருக்கே. அப்ப இதெல்லாம் இருக்குதே, அப்ப நான் எப்படி வந்து ஒன்றுமே இல்லாத இடத்துல இருந்து நான் வந்திருக்கிறேன், இதை எப்படி நான் ஏற்றுக்கொள்வது?
இல்ல, இடையில இடையில நாமளா
இதெல்லாம் நாமளா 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 பண்ணது. அதெல்லாம் எந்த ஒன்றை நீ செய்தாலும் எந்த ஒன்றுமே உன்னுடையது அல்ல, எல்லாமே வந்து அவனிடம் இருந்து எடுக்கப்பட்டது. திருப்பி எங்க போயிடணும்? அங்கேதான் போயிடும். நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லை. அப்போ தியானம் செய்யறதுக்கு முன்னாடி நாம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நமக்குள்ள ஒரு வைராக்கியம். இப்ப டீ பிரேக் போறதுக்கு முன்னாடி ஒரு வைராக்கியம் எடுத்துக்கணும். அப்பதான் டீ எப்படி உள்ள இறங்குதுன்னு பார்க்கணும். என்ன வைராக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னிலிருந்து இன்னிலிருந்து ரெண்டு தீர்மானத்தை நீங்க எடுத்துக்கிட்டு தியானம் டீ பிரேக் ரெண்டு தீர்மானம் எடுத்துங்க.
டீ பிரேக்
முதல் தீர்மானம், தீர்மானம் நம்ம பொதுக்குழு இப்ப நடக்குது.
தீர்மானம்
முதல் தீர்மானம், ஆமா ரெண்டு தீர்மானம்.
குடியாத்தம் அறக்கட்டளை இரண்டு தீர்மானம்.
முதல் தீர்மானம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றுமில்லாத இடத்தில் இருந்து நான் வந்திருக்கிறேன், என்னிடமும் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த நிமிடம் வரை, நல்லா ஞாபகம் வச்சுக்க, இந்த நிமிடம் வரை எந்தெந்த உறவுகள் என்னுடையது என்று நான் உறவாடி கொண்டிருக்கிறேனோ, அம்மாவோ அப்பாவோ கணவனோ மனைவியோ அண்ணனோ தங்கையோ அப்பாவோ பொண்ணோ, எல்லா உறவுகளும், எதிரிகள் கூட வச்சுக்க, எல்லாமே எந்தெந்த உறவுகளோடு என்னுடைய உறவு என்று நான் உறவாடி கொண்டிருக்கிறேனோ, எந்தெந்த பொருட்கள் என்னுடையது என்று அதன் மீது நான் பற்று வைத்துக் கொண்டு என் வீடு, என் வண்டி, என் நகை, என் நட்டு, என் பணம் நான் உறவாடி கொண்டிருக்கிறேனோ, இவைகள் அனைத்தும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றாக என்னை விட்டு விலகும். நான் இப்பொழுதே ஏற்றுக்கொள்கிறேன். ஏத்துப்பீங்களா மாட்டீங்களா? ஏத்துக்கணும். நீங்க ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா கடவுள் தலைமையில தட்டுவார் நம்ம. இவை அனைத்தும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றாக என்னை விட்டு போய்விடும். இல்லை என்றால் இவை அனைத்தையும் விட்டு விட்டு ஒரு நாள் நானே இந்த ரெண்டுமே நடக்குமா நடக்காதா? நடக்குமா நடக்காதா? நடக்கும். இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு நமக்கு அப்பப்போ நடந்துகிட்டு இருக்கு, நடக்கும். இது யாராலையும் மாற்ற முடியாது. ஏன் என்று சொன்னால், இந்த நம்முடைய தாயினுடைய வயிற்றிலே நாம் எப்பொழுது கருவாக பிறந்தோமோ அப்பொழுதே நீ எங்கு எங்கு பிறக்க வேண்டும், யாருக்கு பிறக்க வேண்டும், என்னவாக பிறக்க வேண்டும், எங்கு வாழ வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எங்கு இறக்க வேண்டும், எப்படி இறக்க வேண்டும், இந்த ஏழு கட்டளைகளும் தாயினுடைய கருவிலேயே முடிவானது. இந்த முடிவை யாராலும் மாற்ற முடியாது. அப்ப இந்த முடிவை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம என்ன பண்றோம்? யாருக்கிட்ட? கடவுள்கிட்டயே நாம வந்து வாக்குவாதம் பண்றோம், அடம் பிடிக்கிறோம், அடம் பிடிக்கிறோம். நாம் அத்தனை பேருமே அடம் பிடிக்கிறோம். ஏன்னா குழந்தையா பிறந்தவுடன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரே கேள்விதான், இங்க பாரப்பா, ஜன்மா முக்தி ஜரா வியாதி துக்க தோஷானு தர்சனகா, இந்த நாளும் உன் வாழ்க்கையில இருக்கு. இந்த நாளையும் ஏத்துக்கிட்டேன்னா உங்க அம்மாவுடைய வயிற்றுல நீ கருவா தொடர்வ, இல்லைன்னா இங்கே நீ க்ளோஸ். இறை உபதேசத்தை கேட்டு நாளைக்கு நம்ம ஒத்துக்கிட்டோம். ஜன்மான பிறப்பு, ஜரானா முதுமை, வியாதின்னா உங்களுக்கே தெரியும் நோய், கடைசியில் என்ன வரும்? முக்தி. அப்ப அந்த ஜன்மாவுக்கும் முக்திக்கும் நடுவுல ஜரா வியாதி, பிறப்பு, முதுமை, நோய், மரணம், இந்த நாளும் நமக்கு நிச்சயமாக இருக்குது.
நிச்சயமாக இருக்கு.
யாருக்காவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? இருக்கு. இந்த நாளத்தை நீ ஏத்துக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க கடவுள். ஏத்து ஏத்துக்கிறேன்னு சொன்னதுனால தான் இன்னைக்கு நாம இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறோம். இல்லைன்னா நம்ம பிறவியே நமக்கு இல்லை. ஆனால் ஜன்மாவை நாம என்ன பண்றோம்? பிறப்பை நாம என்ன பண்றோம்? பிறப்பை நாம என்ன பண்றோம் இப்போ? ஆஹ் பிறப்பை நாம கொண்டாடுகிறோம். இப்ப நான் உங்களுக்கு போன் பண்ணி வாழ்க வளமுடன், நீங்க என்ன போன் பண்றீங்க அப்படின்னா வாழ்க வளமுடன், எனக்கு பேரன் பிறந்திருக்கிறான், பேத்தி பிறந்திருக்கிறான், வாழ்க வளமுடன், ரொம்ப சந்தோஷம் தான், எப்ப ட்ரீட் கொடுப்பீங்க கேட்கறமா இல்லையா? நம்ம ட்ரீட் கேட்பீங்களா இல்லையா? கேட்போம். வாழ்க வளமுடன், எனக்கு முதுமை முதுமை வந்துருச்சு, எந்த ஹோட்டல்ல ட்ரீட்? எனக்கு நோய் வந்துருச்சு சொன்னாங்க, அப்படியா, எப்ப பத்திரிகை போட்டு அதை செலிப்ரேட் பண்ண போறீங்க? அதெல்லாம் நம்ம யாராவது கொண்டாடணுமா?
இல்ல.
ஆனா அது நாலுத்தையும் நம்ம என்ன பண்றோம்? சமமாய் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு தான் இந்த பிரபஞ்சத்திலே நாம் அப்ப பிறப்பை மட்டும் ஏத்துக்கிறோம், மிச்சம் மூணை நாம வந்து ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு ஒரு வாக்குவாதத்தை பண்ணிட்டு நாம உட்கார்ந்து thavam பண்ணால் thavam வருமா? அப்ப என்ன பண்ணலாம்?
நம்ம வீட்டுல
என்ன பண்ணலாம் இப்போ? ஒரு முடிவு வரணும்ல அதுக்கு. இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ ஏற்றுக்கொள்ளணுமா?
ஏற்றுக்கொள்ள நிலைக்கு வரும்.
உடனே இது தீர்மானம் பண்ண முடியாது, யோசிப்போம். அது வரைக்கும் டீ சாப்பிட்டு வந்துடலாம். வாழ்க வளமுடன்.